இறுதியில் வலுவான நிகழ்வுகள் இருக்கும். நவம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் வடகிழக்கு பருவமழை ரொம்ப தீவிரமாக இருக்க போகுதுங்கிற தகவல் ஏற்கனவே நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம். நிறைய வானிலை அறிக்கையில் நீங்கள் பார்த்திருப்பீங்க. நவம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு வடகிழக்கு பருவமழை, அதாவது கம்பேக், மீண்டுமாக மறுபடியும் தமிழகத்திற்கு ஒரு வலுவான ஒரு வடகிழக்கு பருவ காற்றாக அமைய போகுது அப்படின்னா அது கண்டிப்பாக நவம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறமா தான் அது போன்ற அந்த காற்றுடைய அமைப்பு பொறுத்த வரைக்கும் தமிழகத்திற்கு சாதகமாக வடகிழக்கு பருவமழையானது இருக்க போகுது. இதற்கு பல காரணங்கள் இருக்குது. ஏன் என்னாச்சு, என்ன தாமதம், ஏன் எத்தனை நாள் மழை வரல, அதை பற்றி பேசணுன்னா இன்னும் ஒரு மணி நேரம் உட்காந்து பேசலாம். ஆனால் இப்போ நம்ம அதை பற்றி பேச வரல. அடுத்த மழை நமக்கு எப்போ கிடைக்கும், அடுத்தடுத்து மழை வாய்ப்புகள் எப்போ இருக்குது, தமிழகத்திற்கு புயல் வருமா வராதா, இது போன்ற பல சந்தேகங்கள் நிறைய பேர் நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்டதுனால நம்ம இந்த வானிலை அறிக்கை நம்ம கொடுக்குறோம். ஏன்னா நேற்றைக்குமே நிறைய பேர் கமெண்ட்டில் போட்டிருந்தீங்க. இன்று காலை நேரங்களில் கொடுத்த வானிலை அறிக்கையில் சுப்பிரமணி அக்ஷயாங்கிறவங்க கமெண்ட் போட்டிருக்காங்க. அண்ணா, நீங்கள் 6ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் உங்கள் நியூஸ் நான் பார்த்துட்டு இருக்கேன். விழுப்புரம் மாவட்டத்தில் மழை வருமா, எங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது, வட தமிழக கடலோர மாவட்டத்திலேருந்து ஒரு கமெண்ட் வந்திருக்கு. அதுக்கப்புறமா PM Srinivasan அவங்க கமெண்ட் போட்டிருக்காங்க. வாடை காற்றே இது வரைக்கும் வீசாத ஒரு நிலைமையாக இருக்குது, கோடை காலம் போல இருக்குது, வடகிழக்கு பருவமழை 2011 எங்களுக்கு ஞாபகப்படுத்துது, அந்த மாதிரி ஏதாவது ஆகிடுமா அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா இன்னொரு கமெண்ட்டையும் பார்க்கலாம். புதுச்சேரியிலேருந்து ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க, மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நம்ம சொல்கிறோம் புதுச்சேரிக்குமே. பட்டு சுரேஷுங்கிறவங்க ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டம் நாசரேத்தில் நேற்று மதியம் மற்றும் இன்று அதிகாலை பரவலாக மழை பெய்தது. பார்த்தீங்களா, அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம், தென் மாவட்டத்தில் மழை வரும்னு சொன்னோம். கமெண்ட்டுமே போட ஆரம்பிச்சிருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து பட்டு சுரேஷுங்கிறவங்க கமெண்ட்டும் போட்டிருக்கிறாங்க இன்று அதிகாலை நேரங்களில் கொடுத்த வானிலை அறிக்கையில். அதுதான் கடந்த சில நாட்களாக தென் மாவட்டங்களை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா மழை வர மாதிரி இருக்குங்க, ஆனால் பெருசாக ஒன்றும் மழையே வரமாட்டேங்குதுங்க அப்படின்னு சொன்னதுனால உங்களுக்கு தென் மாவட்டத்திற்கு சிறப்பாக நம்ம வானிலை அறிக்கையை கணித்து எப்போ மழை வரும் அப்படிங்கிற தேதியும் கொடுத்திருந்தோம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். SENYAR புயல் என்ற ஒரு புயலை குறித்து இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ஆகவே நீங்கள் அதனால தான் சொல்கிறோம், கமெண்ட் செக்ஷனில் மழை வந்தாலும் பரவாயில்ல, வரலனாலும் பரவாயில்ல, மழை வரலனா வரலன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மழை வந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் மாவட்டத்தின் பேரை போட்டு எங்கள் ஊரில் இந்த தேதியில் இந்த நேரத்தில் மழை வந்தது என்று கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கமெண்ட்டை படிச்சுலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் நம்ம உங்களுடைய கமெண்ட் செக்ஷன் எல்லாமே பார்த்துட்டு அடுத்த வானிலை இருக்கையில் அதற்கான பதிலையும் நம்ம கொடுக்க போகிறோம். என்னடா இது கமெண்ட் ரிப்ளை பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக எல்லாருக்கான பதிலையும் அடுத்தடுத்த வீடியோவில் நிச்சயமாக நம்ம கொடுக்க போகிறோம். நீங்கள் எல்லாருமே மறக்காமல் அந்த லைக் பட்டன் ஒன்று இருக்கும், அந்த லைக் பட்டன் எல்லாருமே கிளிக் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக இப்போ தான் ப்ரோ உங்கள் சேனலே நான் முத முதல்ல பார்க்குறவங்கிறவங்க மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். சரி, இந்த SENYAR புயல் எப்போதாங்க வரப்போகுது? உண்மையாகவே இது தமிழ்நாட்டுக்கு தான் வருமா? ஏற்கனவே மோந்தா புயல் நம்மளை நல்லா ஏமாத்திருச்சு, ஆந்திர மாநிலத்துக்கு போயிடுச்சு. இந்த SENYAR புயலை நம்ம நம்பலாமா? எத்தனை சதவீதம் நம்பலாம் அப்படின்லாம் சில பேர் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக சொல்கிறோம், தமிழகத்திற்கு நவம்பர் இறுதியில் புயல் வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்மையாகவே அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் 15, 16 போல் தொடங்கினாலுமே கூட தொடங்கி 2 வாரம் மட்டும்தான் பருவமழையாக இருந்துச்சு. நல்ல மழை பொழிவு, நாள் முழுவதும் மழை பொழிவு, எங்கு பார்த்தாலும் அதிக அளவு மழை, அதுவும் கூடுதல் மழையும் நமக்கு வந்து பதிவாச்சு. நவம்பர் குறிப்பாக அக்டோபர் இறுதி வரைக்கும் நல்ல ஒரு மழை கொடுத்து தென் மாவட்டங்களாகட்டும், அதே மாதிரி கடலோர மாவட்டங்களாகட்டும், டெல்டா மாவட்டங்களாகட்டும் எவ்வளவு மழை பெய்யணுமோ கூடுதல் மழை பொழிவை கொடுத்துட்டு தான் அக்டோபர்லேருந்து நம்ம நவம்பருக்கு வந்தோம். நவம்பருக்கு வந்ததுக்கப்புறம் அதை விட இன்னும் மோசமாக இருக்கும் போல், அக்டோபரே இந்த அளவுக்கு மழைனா நவம்பர் ரொம்ப மோசமாக இருக்கும் போல் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலை. எல்லாருமே அதான் எதிர்பார்த்தாங்க, நவம்பரில் அதிகமான மழை கிடைக்கும் அப்படின்னு. ஆனால் கடைசியில் வானிலையில் சில அதிரடி மாற்றங்கள் ஏற்பட்டதை நம்ம பார்த்தோம். பசிபிக் பெருங்கடல் மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடலில் என்னென்ன நிகழ்வுகள் வந்தது, என்னென்ன புயல் வந்தது, அங்கே எந்த மாதிரியான மாற்றங்கள் இருந்துச்சுங்கிறத கடந்த வானிலை அறிக்கையில் நம்ம மிக தெளிவாக நம்ம கேட்டோம். அப்போ கூட சொல்லியிருந்தீங்க, எதுக்கு ப்ரோ இந்த புயல்லாம் நமக்கு வரவே இல்லை, இதெல்லாம் நம்ம எதுக்கு நம்ம இதை பற்றி பேசிட்டு அப்படிலாம் சில பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. எதனால் அந்த மாதிரி நம்ம பேசியிருந்தோம்னா, வடகிழக்கு பருவமழை ஏன் தடையாக இருக்குது, பசிபிக் மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடலில் என்ன நடக்குது அப்படிங்கிறதுக்காக தான் கடந்த முறை உங்களுக்கு நிறைய புயல் பற்றி நம்ம தொடர்ந்து போட்டிருந்தோம். இந்த SENYAR புயல் பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக தமிழகத்திற்கு வர வாய்ப்பு இருக்குது. இந்த சென்யாருங்கிற பெயர் யாருங்க வச்சது அப்படின்னா, ஐக்கிய அரபு நாடு வைத்த பெயர் தாங்க இந்த SENYAR என்கிற புயலுடைய பெயர். இந்த ஐக்கிய அரபு நாடு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பெயர் ஒன்று வச்சிருக்கிறாங்க, SENYAR அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இந்த புயல் எங்கே உருவாகும், வேற எங்கேயாவது உருவாகிற போது ஒழுங்காக வங்கக்கடலில் உருவாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டுறாதீங்க, கண்டிப்பாக சொல்லிடுறோம். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நவம்பர் இறுதியில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாக போகுது. ஆகவே இந்த தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிச்சயமாக உறுதியாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது இந்த மாத இறுதியில், அதாவது நவம்பர் 25லேருந்து டிசம்பர் 2 வரைக்கும் ஒரு நிகழ்வு ஒன்று உருவாகலாம் என்று தற்போது வரைக்கும் கணிக்கப்பட்டிருக்கு. சரி, அந்த நிகழ்வு என்ன ஆகும், அதுக்கடுத்து என்ன ஆகும் அப்படின்னா, மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் பின்னர் புயல் சின்னமாக மாறுவதற்கான அதிக சாத்தியக்கூறுகள் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பாக இனி வரும் நாட்களில் வானிலையில் மாற்றங்கள் இருந்தாலும் நம்ம அறிவிக்கிறோம். ஆனால் இது நிச்சயமாக ஒரு வலுவான ஒரு நிகழ்வாக மாறப்போகுது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. 80% வரைக்கும் அதாவது 80% வரைக்கும் தமிழகத்திற்கு வருவதற்கான வாய்ப்பு, குறிப்பாக டெல்டா மாவட்டங்களாக இருக்கலாம் அல்லது வட தமிழக கடலோர பகுதியாக இருக்கலாம். அதனால் தமிழகத்தினுடைய கடலோர பகுதிகளில் அதிக மழை கொடுக்கக்கூடியதாக, அதே மாதிரி காற்றுடைய வேகத்தன்மையும் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியதாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா இந்த வருஷம் நமக்கு எந்த ஒரு நிகழ்வும் நேரடியாக வந்து கரையை கடக்கவே இல்லைங்க, அதுதான் உண்மை. ஏன்னா வடகிழக்கு பருவமழை ஆரம்பத்தில் ஒரு தாழ்வு பகுதி மட்டும் உருவாச்சு, கடலோரத்தில் அப்படியே நகர்ந்து போய் எல்லா மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு மழை பொழிவு கொடுத்தது பார்த்தோம். அப்புறம் ஒரு வலுவான ஒரு நிகழ்வு வந்தது, அதுவும் ஆந்திராவுக்கு போயிடுச்சு. தமிழ்நாட்டுக்குன்னு எடுத்து பார்த்தோன்னா எந்த ஒரு வலுவான நிகழ்வும் இந்த வருஷம் வரவே இல்லை, அதுதான் உண்மை. நவம்பர் மாதத்தில் இப்போ நமக்கு பெய்யக்கூடிய மழை வந்து ஓரளவு கனமழையாக பதிவாயிட்டிருக்கு. அதுதான் நம்ம சொன்னோம் பாருங்கள், கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தாங்க பாருங்கள், தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கத்துலேருந்து இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக மழை வந்துட்டு இருக்கு, ஓரளவு பரவாயில்லைங்க, மழை பொழிவு கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிலாம் கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஆனால் இது வந்து பத்தாது, இது கோடை காலத்தில் இந்த மழை வந்துட்டு போயிருமே, அப்புறம் எதுக்கு வடகிழக்கு பருவமழை, எதுக்கு நவம்பர் மாதம் நல்ல வெயில் பகல் நேரத்தில், அப்புறம் பார்த்தா மாலை இரவு நேரத்தில் கொஞ்சம் தான் மழை வருது, இது கோடை காலத்தில் எங்களுக்கு மழை வருமே, அப்புறம் எதுக்கு நாங்கள் வடகிழக்கு பருவமழைன்னு ஒன்று காத்திருக்கணும், நவம்பர் மாதம்னு ஒன்று எதுக்கு இருக்குன்னு சொல்லி இப்படியெல்லாம் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. சரி, பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா மாவட்டங்களில் மழை எப்போங்கிறத நம்ம சொல்லிடுறோம். நவம்பர் இறுதி நாட்களில் மழை நிச்சயம் இருக்கும். ஒரு தாழ்வு பகுதிகள் வலுவான நிகழ்வுகள் வரலாம் என்ற எதிர்பார்ப்பும் இருக்குது. நவம்பர் 25லேருந்து டிசம்பர் 5 இந்த காலகட்டங்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப தமிழகத்திற்கு சாதகமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உறுதியாக நம்ம எதிர்பார்க்கிறோம். வரும் நாட்களில் கரையை கடக்கிற இடம் இது SENYAR புயல் பொறுத்த வரைக்கும் தமிழகத்திற்கு தான் வருமா, அல்லது இலங்கையில் போய் கரையை கடந்துடுமா, அல்லது மறுபடியும் ஆந்திராவுக்கே போய் நம்மளை ஏமாற்றுமா அப்படிங்கிற தகவலை வரும் நாட்களில் நம்ம ஒவ்வொரு நாளும் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய வானிலை அறிக்கை கொஞ்சம் கேளுங்க. ஏன்னா அடுத்தடுத்த அப்டேட் இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு என்ன நிகழ்வுகள் இருக்க போகுது, மழை தீவிரம் எப்படி இருக்கும், அடுத்தடுத்த வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக நம்ம வானிலை அறிக்கையில் கேட்க போகிறோம். அதனால் எல்லா வானிலை அறிக்கையும் கேளுங்க. உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நம்ம ரிப்ளை பண்ணுறோம். நம்ம ரிப்ளை பண்ணாமல் கிடையாது. ஒன்று அந்த கமெண்ட் செக்ஷனில் ரிப்ளை பண்ணிடுவோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வானிலை அறிக்கையில் இப்போ சொன்னோம் பாருங்கள், பேர் சொல்லி அவங்களுடைய பேர் சொல்லி நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த கமெண்ட்டை நம்ம படித்து உங்களுக்கு அதற்கான சந்தேகங்களை நம்ம தீர்த்து வச்சிருவோம். அதனால் கமெண்ட் செக்ஷன் மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து மழை வந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்குது. தொடர்ந்து நீங்கள் நம்ம வானிலை அறிக்கை கேளுங்க, கடைசி வரை கேளுங்க. தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய நவம்பர் 14 வரைக்கும் தென் மாவட்டத்தில் நல்ல மழை கிடைக்க போகுது. தென் மாவட்ட பகுதிகள் குறிப்பாக ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஆரம்பம்தான். தென் மாவட்டத்திற்கு இது மழை ஆரம்பம்தான். இன்னும் நமக்கு மழை இருக்குது. அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு கனமழை வலுவாக இருக்கும். ஆனால் விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மயிலாடுதுறை போன்ற டெல்டா பகுதிகள், வட தமிழக கடலோர மாவட்டங்கள், அதே மாதிரி உள் மாவட்டத்தில் வேலூர்லேருந்து Salem வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதியில் வான மேகமூட்டமும் மழை வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குது. அப்படியே மழை வந்தாலும் பகுதியாக நமக்கு மழை கிடைக்கும்.
ஏற்கனவே நமக்கு மழை பெய்யாமலாம் கிடையாது. நவம்பர் 5, 6, 7 தேதிகளில் திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில் நல்ல மழை கிடைச்சிருக்கு. நம்ம சேனல்லே போட்டிருக்கோமே, திருவள்ளூர் மாவட்டம் 10 சென்டிமீட்டர்னு போட்டிருக்கோம் பாருங்கள். இன்றைக்கி காலை நேர வானிலை அறிக்கை ஆகட்டும், இல்லை நேற்றைக்கு கூட நீங்கள் பாருங்கள், வானிலை அறிக்கையில் போட்டிருப்போம். திருவள்ளூரில் எவ்வளோ, காஞ்சிபுரத்தில் எவ்வளோ, அந்த மாதிரி ஒரு சில மாவட்டத்தில் 10 சென்டிமீட்டர், 8 சென்டிமீட்டர்லாம் வட தமிழ்நாட்டில் பதிவாச்சு, பதிவாகாமல் இல்லை. ஆனால் கொஞ்சம் இடத்துல மட்டும்தான் மழை வந்ததை பார்த்தோம். இன்னும் நிறைய இடங்கள் மழை பெய்யாமல் இருக்குது. சீக்கிரம் நவம்பர் இறுதியில் வரக்கூடிய தாழ்வு பகுதி கண்டிப்பாக இதற்கான பதிலடி கொடுக்கும், அதிக மழை பொழிவை தரும் என்று தான் எதிர்பார்ப்புகள் இருக்குது. வடகிழக்கு பருவமழை அவ்வளோ சீக்கிரமாக 2011 மாதிரிலாம் நமக்கு ரொம்ப வறட்சியாலாம் விட்டு 2012 போலலாம் நமக்கு வந்து வறட்சியாக விட்டு போயிடாது. அதனால் நம்பிக்கையோடு இருங்க, அதிக மழை கிடைக்கும். ஆகவே தொடர்ந்து இனி வரும் நாட்களில், அதிலும் குறிப்பாக நவம்பர் இறுதி மற்றும் டிசம்பர் முதல் வாரங்களில் அதிக மழை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் மறக்காமல் பெற்றுக்கொள்ளுங்க. இனி வருகிற நாட்கள் மிக முக்கியமான நாட்களாக பார்க்கப்படுகிறது.